புத்தம் புது பொலிவுடன் Maalainews.
Tamil Nadu அரசுத்துறை ஊர்தி ஓட்டுநர் மாநில சங்கம் நூற்றி ஐம்பத்தஞ்சு பார் எழுபத்தி ரெண்டு. நான் மாநில தலைவர் பச்சையப்பன். முதல்ல வந்து தமிழ்நாடு அரசு முதல்ல முதல்வர் ஐயாவுக்கு பென்ஷன் திட்டம் கொண்டு வந்ததுக்கும் மற்றும் சரண்டரு திருப்பி அறிவிச்சதுக்கு முதல் கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இருப்பினும் நம்ம ஓட்டுநர் சமுதாயத்துக்கு சேர செய்ய வேண்டிய சில விஷயங்கள், சில நன்மைகள் நிறைய இருக்கு. எங்களுடைய கோரிக்கை நிறைய இருக்கு. இருப்பினும் ஒரு முக்கியமான கோரிக்கை, வா டிரைவருடைய வாழ்வாதாரம் வாழ்வாதாரத்தை குறிக்கக்கூடிய கோரிக்கைகள் மூன்று இருக்கு. அதுல ஒண்ணு வந்து தர ஊதியம். முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா அவர்கள் வந்து முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் பத்து வருட மாணவர்களுக்கு சுமார் ஒரு பன்னெண்டுல இருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் கூடுதலா கிடைச்சது சம்பளம். அதாவது நாலாயிரத்தி இரநூறு நாலாயிரத்தி நானூறு பேசிக் அது மாதிரி. அதுக்கப்புறம் வர பத்து வருஷம் ஆனவங்களுக்கு அது வந்து சீலிங் மாதிரி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம முதல்வர் ஐயா அடுத்த கவர்மெண்ட் மாறினதுனால அதை நாங்கள் எடுத்துன்னு போய் அவர்கிட்ட கேட்கறதுக்கு முடியாத சூழ்நிலையாச்சு. இருப்பினும் நாங்கள் வலியுறுத்தின்னு தான் இருக்கோம் ஒரு ஒரு கவர்மெண்ட்டையும். இப்போ முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து எங்களுக்கு செய்வாருன்ற ஒரு நம்பிக்கையில இவ்வளவு நாள் நாங்கள் காத்துன்னு தான் இருக்கோம். இன்னைக்கும் காத்துன்னு தான் இருக்கோம். நாங்கள் எந்த போராட்டமோ ஆர்ப்பாட்டத்திலையோ இது வரைக்கும் கலந்துக்கிறது கிடையாது. ஏன்னாக்கா நாங்கள் அரசோட ஒன்றி செயல்படக்கூடிய ஓட்டுநர்கள், ஓட்டுநர் சமுதாயம். இன்னைக்கும் நாங்கள் முதல்வர் ஐயா நம்பின்னு தான் இருக்கோம். எங்களுக்கு ஏதாவது செய்வாரு, எங்களுடைய கோரிக்கையை ஏற்று செய்வார்னு. நாங்கள் சிஎஸ் கிட்ட, மனித வேளாண்மை துறை கிட்ட, சி சிஎம் செல்லுல, ஏன் முதல்வர் ஐயாக்கிட்டே நாங்கள் கோரிக்கை கொடுத்துருக்கோம். நம்ம நியூ இயர் பார்க்கும்போதும் கொடுத்துருக்கோம், சரண்டரு பாராட்டு தெரிவிக்கும் போதும் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் செய்யலை. அதனால எங்களுக்கு மெயின் வந்து தர ஊதியம். இது வந்து குறைஞ்சது ரெண்டாயிரத்தி ஒன்பதுனாக்கா பதினஞ்சு பதினேழு வருஷமா இது வந்து கேட்டுன்னு இருக்கோம். இதை வந்து கனி உள்ளத்தோட கனிவும் கருணையும் கொண்டு எங்களை இதை அரவணைச்சு இதுக்கு உண்டான சலுகைகள் எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாருன்னா எங்களுடைய கோரிக்கை மெயின் அது.
பார்த்து கோரிக்கை கொடுத்தா பல தடவை இது பண்ணோம். அவங்க பார்க்க முடியாத சூழ்நிலையில நாங்க சிஎம் செல்ல எங்களுடைய கோரிக்கை அடங்கிய புக்லெட்டு கொடுத்துருக்கோம். சிஎம் செல்ல டைரக்டா கொடுத்துருக்கோம். ஐயா அதையாவது பார்த்து எங்களுக்கு உண்டான கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்கணும்னு தாழ்மையோடு கேட்டு.
அடுத்து வந்து வாகனங்கள் பழுதடைந்திருக்கு. பழுதடைந்த வாகனங்கள் புதுப்பிச்சு புது வாகனம் கொடுக்காம நிறைய துறையில வந்து வாகனம் இல்லாம கஷ்ட கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம். இந்த வாகனங்கள் ஏன்னா ஒண்ணு வாகனம் இருக்கணும். வாகனம் இல்லாத ஓட்டுநர்களுடைய வாழ்வாதாரம் பாதிப்பது. வாகனம் இல்லைன்னா ஓட்டுநருக்கு வேலை இல்லை. வாகனம் இல்லைன்னா ஓட்டுநருக்கு அதுக்கு தகுந்த வேலை அந்த அலுவலகத்திலேயே ஏதாவது ஒரு பணியாவது கொடுக்கணும். இதுவும் இல்லை அதுவும் இல்லை, வாகனமும் இல்லாம இதுவும் இல்லாம அங்க இங்க டிரான்ஸ்ஃபர் தூக்கி அடிக்கிறது வாழ்வாதாரம் பாதிக்குது ஓட்டுநர்களுக்கு. மெயின் வந்து எங்களுடைய கோரிக்கையே புதிய வாகனம் கொள்முதல் செய்யணும், ஓட்டுநர்களுக்கு பணி கொடுக்கணும், தர ஊதியத்தை நிர்ணயப்படுத்தணும். இதுதான் எங்களுடைய சரியான கோரிக்கைகள். அதுக்கடுத்து நிறைய கோரிக்கை இருக்கு. என்ன எங்களுக்கு முக்கியமானது இதுதான். அதே மாதிரி பத்து வருஷம் பணியில இருக்கிறவங்க வந்து நிரந்தரப்படுத்தாம இருக்காங்க, தற்காலிகமா இருக்காங்க நிறைய பேர். அவங்கள வந்து நிரந்தரப்படுத்தணும். ஏன்னா ஓட்டுநர் வந்து நிறைய வேக்கன்ட் இருக்கு. ஸோ அவங்கள வந்து நிரந்தரப்படுத்தி அவங்கள வந்து நம்ம இதுலயே நிரந்தரப்படுத்தி கொண்டு வந்துடணும் பணியாளர்களை, ஓட்டுநர்களை. தற்காலிகன்றவங்கள ஓட்டுநர் பணியாளர் நிரந்தரப்படுத்திட்டு, அதே மாதிரி டெஸ்கோ இவங்கெல்லாம் எடுத்திருக்கீங்க, அவங்களும் வந்து டெம்பரரி தான் எடுத்திருக்கீங்க. எல்லாருமே நிரந்தரப்படுத்திட்டா எங்களுக்கு ஓட்டுநர் வேக்கண்ட்டு மேக்சிமம் இதுவாக நாங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் எடுக்க சொல்லியிருக்கோம். இப்போ அது எடுக்க முடியாத சூழ்நிலைன்னா இது இருக்கிறவங்களையாவது பர்மனன்ட் பண்ணுங்க. இதுதான் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. ஐயா முதல்வர் ஐயா அவர்கள் வந்து கருணை உள்ளத்தோட நாங்கள் பல முறை இதை வந்து சொல்லி லெட்டர் பேடு கொடுத்துருக்கோம், எல்லாரையும் பார்த்து செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் அதை எங்களை அழைச்சும் பேசலை. நாங்கள் வந்து உண்ணாவிரதம், அமைதியான வழியில உண்ணாவிரதம் இருக்கலாம்னு பார்த்தோம், அதுக்கு அனுமதி கிடைக்கல. அதனால் முதல்வர் ஐயா எங்களை அழைச்சி கூப்பிட்டு பேசி ஒரு நல்ல ஒரு முடிவு கொடுத்து எங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்று கனிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. மாநில தலைவர் ப பச்சையப்பன்.